அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று நமக்கு சித்திரை மாதத்திற்குண்டான அமாவாசை திதியானது பிறக்குதுங்க. மாதா மாதம் வரக்கூடிய அமாவாசை திதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது தான், இல்லை அப்படின்னு வந்து சொல்லலை. இருந்தாலும் தமிழ் மாதத்தில் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு வந்து உண்டு. அப்படி பார்க்கும்போது அந்த தமிழ் மாதத்தினுடைய சிறப்போடு கூடிய அமாவாசை அப்படிங்கிறது இன்னும் தனி சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. அதுவும் பார்த்திங்கன்னா இது விஸ்வாவசு ஆண்டினுடைய முதல் அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். மேலும் சூரிய பகவான் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு ராசிகள்லையும் சஞ்சரிச்சுட்டு மறுபடியும் அந்த மேஷத்துக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம்னு பார்க்கும்போது இந்த சித்திரை மாதத்தை வந்து சொல்லலாம். இப்போ சித்திரை மாத அமாவாசை அப்படிங்கிறது சிறப்பு மிகுந்த அமாவாசை, சீர் மிகுந்த அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். அது அமாவாசை அப்படிங்கிறது நமக்கு ஞாயிற்றுக்கிழமை நாளில் வந்திருக்கிறது இன்னும் சிறப்பு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, பௌர்ணமி திதி அப்படிங்கிறது சந்திரனுக்கு உரியது, அமாவாசை திதி அப்படிங்கிறது சூரியனுக்குரியது. சூரியனுக்குரிய கிழமை அப்படின்னு பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமை. இப்போ ஞாயிற்றுக்கிழமை நாளில் இந்த அமாவாசை வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த அமாவாசை நாளில் ஒரு குறிப்பிட்ட செடியை மட்டும் நீங்கள் கண்ணில் பார்த்தீங்க அப்படின்னா விட்டுறாதீங்க, நீங்கள் பேரதிர்ஷ்டசாலின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த செடியை வச்சு நம்ம செய்யக்கூடிய அந்த சிம்பிளான பரிகாரத்துக்கு நமக்கு கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய பாக்கியம் வந்து உண்டு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அது என்ன செடி அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து அந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா முன்னோர்னுடைய அந்த பாவம் கோபமெல்லாம் நீங்கணுங்கிறதுக்காகவும் வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதையும் நீங்கள் பார்த்துட்டு அதன்படியும் வந்துட்டு செய்யலாம். அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். டைம் கிடைக்கும்போது பாருங்கள். எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை வந்து நான் கொடுக்குறேன். சரி, இப்போ வந்து என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் சில விசேஷமான திதிகள், கிழமைகள், சில ஏதாவது வி சேர்க்கைகள் எல்லாம் வரும்போது குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் அப்படின்னு போடுவோம் இல்லையா? அதன்படி பார்க்கும்போது இந்த சீர்மிகுந்த சிறப்பு வாய்ந்த சித்திரை மாத அமாவாசை நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரை நான் சொல்கின்ற முறையில் நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களை இதுவரைக்கும் பாடாய்படுத்திய அத்தனை விதமான பிரச்சனைகளும் உங்களை விட்டு நீங்கும். பில்லி சூன்யம் செய்வனை இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஒரு யாராவது வச்சுருக்காங்க, குடைச்சல் கொடுத்துருக்காங்க அப்படிங்கும்போது அதுவும் உங்களை விட்டு நீங்கும். தீராத கண் திருஷ்டிகளால் நீங்கள் அவதிப்பட்டுட்ருக்கீங்க, ஒன்று மாற்றி ஒன்று உடம்புல நோய்கள் வந்துட்டு இருக்குது அப்படின்னாலும் அதுவும் உங்களை விட்டு நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த குளியல் முறையை வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் நீங்கள் இதை உங்கள் வீட்டிலேருந்தும் செய்யலாம். நீங்கள் எங்கேயாவது சொந்தக்காரங்க வீட்டில் தங்கியிருக்கீங்க அப்படின்னாலும் அங்கேருந்தும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். அடுத்து பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை நாளில் அமாவாசைன்னா யாரும் வந்து அசைவம் செய்ய மாட்டாங்க. ஒரு சிலருக்கு வந்து அந்த பழக்கம் இருக்காது, செஞ்சு சாப்பிட்ற பழக்கமும் இருக்கும். அந்த மாதிரி சாப்பிட்ருந்தீங்கனாலும் இதை வந்து செய்யலாம். வேற்று மதத்தினர் இந்த வீடியோ பார்த்தீங்கனாலும் நீங்களும் உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கணுன்ட்டு இந்த குளியல் முறையை வந்து செய்யலாம். ஒருவேளை நீங்கள் நாளைய தினத்தில் இந்த வீடியோவை லேட்டாக தான் பார்க்குறீங்க, ஆல்ரெடி குளிச்ச அப்புறம் தான் பார்க்குறீங்க, இல்லை சாயந்தரம் தான் பார்க்குறீங்க அப்படின்னாலும் கவலைப்பட வேண்டாம். அதுபோல் தண்ணீரை ரெடி பண்ணிட்டு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அந்த தண்ணீரை பயன்படுத்தி குளிங்க. இல்லைன்னா முகம் கை காலையாவது கழுவிக்கோங்க. சரி, இப்போது தண்ணீரை வந்து எந்த மாதிரி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுக்கு நமக்கு இப்போ சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ ஏதாவது ஒன்று வந்து ஒரு பக்கெட் அளவுக்கு பிடிச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து நம்ம எடுத்துக்கணும். இந்த கல்லுப்பானது நம்மிடம் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கெட்ட சக்திகளையும் நீக்கக்கூடிய தன்மை கொண்டது. கண் திருஷ்டி எல்லாத்தையுமே நீக்கக்கூடியது, எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடியது. மேலும் அமாவாசைக்கும் கல்லுப்புக்கும் வந்துட்டு நிறைய வந்து தொடர்பு உண்டு. மகாலட்சுமி தாயாருக்கும் கல்லுப்புக்குமே நிறைய தொடர்பு உண்டு. அமாவாசை திதியில் தான் மகாலட்சுமி தாயாரானவங்க அவதரிச்சாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் திதின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு உரிய உரிய திதின்னு பார்க்கும்போது இந்த திதி தான். அதனால் நம்ம இந்த கல்லுப்பு வந்து எடுத்துக்கிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதில் நாலே நாலு கருமிளகு வந்து போட்டுக்கோங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் நாலு நாலு மிளகா அப்படின்னா ஆமாம் போட்டுக்கிறது தான் நல்லது. ஏன்னா நம்ம பிடிச்சிருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் வந்து நீங்கும். இந்த ரெண்டே பொருள் தான், கல்லுப்பு நாலு மிளகு, இவ்வளவே தான். இது ரெண்டையும் நீங்கள் உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு என்னை பிடிச்சிருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் தோஷங்களும் எல்லாம் இதோடு நீங்கணும். நான் குளித்து முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வெளியில் வர மாதிரி என்னுடைய வாழ்க்கையை நீ வந்து நல்ல புத்துணர்வோடு தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிட்டு தண்ணீரை வந்து இதை போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டனுடைய பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நமக்கு இருக்க இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பல். இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. நம்மளுடைய ஆறாவையும் வந்து கிளென்சிங் பண்ணக்கூடிய சக்தி இதுக்கு வந்து உண்டு. இதை வந்து நீங்கள் அப்படியே இந்த தண்ணீரினுடைய மேற்பரப்பில் எழுதுங்க. இந்த தண்ணீர் தான் வந்து பேப்பரு, உங்களோட விரல் தான் வந்து பேனா, அந்த மாதிரி நினச்சிட்டு இதை வந்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு இந்த தண்ணீர் பயன்படுத்தி உங்களுடைய தலைக்கு குளிச்சுக்கலாம், உடம்புக்கு குளிச்சுக்கலாம். தலைக்கு குளிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க தண்ணீர் தெளிச்சுக்கிட்டு உடம்புக்கு குளிச்சுக்கலாம். அடுத்தது உங்கள் கணவருக்கு தனியாக இதே போல் பக்கெட்டில் தண்ணீர் பிடிச்சி வச்சுட்டு இதே போல் கல்லுப்பையும் மிளகையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி சிம்பிளை கூட நீங்களே வந்து போட்டுடலாம். அவர் விருப்பப்பட்டால் அவர் போட்டுட்டோம். அவர் ரொம்ப பிஸியாக இருந்தாருங்கும்போது நீங்களே வந்து போட்டுட்டு அவரை வந்து குளிக்க சொல்லிடுங்க. இப்படி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து பண்ணுங்கள். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி திருஷ்டி தொல்லையெல்லாம் ஏகப்பட்டது இருக்கும். அதனால் நீங்கள் அவங்களும் வந்து அமாவாசை நாளில் இந்த குளியல் எடுத்துக்கிறது நல்லது. அதனால் நீங்கள் அது மாதிரி வந்து பண்ணிவிடுங்க. குளித்து முடிச்சுட்டு வெளியில் வந்துடுங்க. வந்துட்டு அந்த நிமிஷத்துலேயோ இல்லை உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ இப்போ நான் வந்து ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இந்த சிம்பிளை உங்களுடைய கையில் வந்து போட்டுக்கோங்க. அதாவது இப்போது தண்ணீரில் போட்டோம் இல்லையா, அதே சிம்பிள் தான். இதை வந்து நம்மளுடைய இடதுகையினுடைய அந்த மணிக்கட்டு பகுதி இருக்குது பாருங்கள், ரிஸ்ட் பகுதி, அங்கே வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த அமாவாசை நாள் அப்படிங்கிறது வந்து நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களையும் திருஷ்டிகளையும் நீக்கக்கூடியது. இந்த சக்தி வாய்ந்த நாளில் இந்த சிம்பிளானது நம்மளுடைய கையில் இருக்கிறது சிறப்பு. இந்த சிம்பிளை குழந்தைங்க கையிலலாம் போடணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் உங்கள் கணவர் மட்டும் போட்டுக்கோங்க. அவர் விருப்பப்படலைன்னா அவருக்கும் கூட தேவையில்லை, நீங்கள் மட்டும் இதை போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நாள் முழுக்க, அதாவது அமாவாசை திதி முடியிற வரைக்குமாவது இது உங்கள் கையில் இருக்கிறது உங்களை ஒரு பாதுகாப்பு கவசம் போல் காப்பாற்றும் அப்படின்னே வச்சுக்கலாம். வந்து போட்டுருங்க. அடுத்து நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக ஏதாவது ஒரு தானம் வந்து பண்ணணும். தானம்னா நீங்கள் வந்து ரொம்ப வசதி படைச்சவங்களாக இருந்தீங்கன்னா இரவு நேரத்துக்குள்ளார ஏதாவது ப உணவுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு உணவு பொட்டலங்கள் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இல்லை அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் செஞ்சு ஆசி வாங்கிக்கலாம். இல்லை எங்களால் அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது, நாங்களே தீராத பண கஷ்டத்தில் இருக்கிறோம், அப்படி அடுத்தவங்களுக்கு சாப்பாடு வாங்கி தர அளவுக்கெல்லாம் எங்களுக்கு பணம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் வந்து அரிசி எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் வந்து சர்க்கரை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எறும்பு புற்று இருந்துச்சுன்னா அங்கே போட்டலாம். அல்லது மரம் செடி கொடிக்கு அடியில் எங்கே வந்து மண் இருக்குதோ அங்கே வந்துட்டு நீங்கள் இதையை போட்டு விட்டுடலாம். இந்த மாதிரி பண்ணுங்கள். எறும்புகளுக்கு உணவு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பண்ணலாம். அடுத்தது, இது ஞாயிற்றுக்கிழமை நாளாக இருக்கிறதுனால முழு கோதுமை இருக்குது வீட்டில் அப்படின்னா அந்த கோதுமை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு மொட்டை மாடியிலையோ இல்லை வேறு எங்கேயாவது மரம் செடி கொடி இருக்கிற இடத்துலையோ வந்துட்டு அப்படியே வந்து நீங்கள் இதையே இறச்சி விடுங்க. சூரியனுக்குரிய தானியம் பார்த்திங்கன்னா கோதுமை. அதனால் நீங்கள் இதை வந்துட்டு இப்படி தானமாக கொடுக்கறது சிறப்பு. முக்கியமாக புறாக்களுக்கு வந்து இந்த கோதுமை நீங்கள் தா தானமாக கொடுக்கறது சிறப்பு. ஒருத்தங்க வீட்டில் மொட்டை மாடியில் பார்த்தீங்கன்னா கோதுமை காய வச்சுருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சே நிமிஷத்தில் புறா கூட்டம் வந்து காலி பண்ணிட்டு போயிடும். அது அவங்களுக்கு மிகுந்த மனவேதனையை கொடுத்தாலும் அது வந்து எடுத்து சாப்பிட்டுச்சு இல்லையா, அந்த புண்ணியம் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் தெரிஞ்சே வந்து புறாக்கள் சாப்பிடட்டுன்ட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கோதுமையை நீங்கள் கொண்டு போய் வைக்கலாம். புறாவுக்கோ காகத்துக்கோ எதுக்காவது ஒன்று நீங்கள் வந்துட்டு போட்டுட்டு வரலாம். இந்த மாதிரியும் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்த நாளைய நாளில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கை எப்படி இருந்தாலும் சரி, இனி நீங்கள் எப்படியெல்லாம் வாழணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரிலாம் வந்து மாற தொடங்கிடும். வீடியோ குறித்த ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.